Hello friends, welcome to my channel Spices of Life. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்வீட் தான் பார்க்க போகிறீங்க. தீபாவளி அன்னைக்கு யூஸ்வலாக எல்லாருமே செய்வாங்க. பட் நான் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். எப்போவுமே எல்லா ஸ்நாக்ஸுமே தீபாவளிக்கு வந்து எங்கள் அத்தை தான் பண்ணுவாங்க. ஸோ இந்த வாட்டி தான் நான் வந்துட்டு சரி ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸாவது நம்ம ட்ரை பண்ணலாம் தீபாவளிக்கு அப்படின்னு சொல்லி தான் இந்த ஸ்வீட் ட்ரை பண்ணேன். ஸோ இது எல்லாருமே செய்கிற ஸ்வீட் தான், ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்கிறது தான். அதுவும் நான் இன்ஸ்டன்ட் மிக்ஸ் வச்சு தான் செய்கிறேன். வாங்க எப்படி செஞ்சுருக்கேன் பார்ப்போம். gulabjamun இன்ஸ்டன்ட் மிக்ஸ் மாவு வந்து அந்த பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீயில் ஒரு பேக்கெட் மட்டும் தான் நான் யூஸ் பண்ணுறேன். அதிகமாக நாங்கள் ஸ்வீட் சாப்பிட கிடையாது. நானும் சாப்பிட மாட்டேன், என் ஹஸ்பண்ட் சாப்பிட மாட்டாங்க. ஸோ ஒரு பேக்கெட் போய் நமக்கு நிறையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கெட் மட்டும் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு அதை வந்து ஒரு இதில் இது பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணணும். அதுக்கு வந்து வாட்டர் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். இந்த மாவு வந்து சாஃப்டாக மிக்ஸ் பண்ணால் தான் வந்துட்டு பிரேக் ஆகாமல் இருக்கும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஸோ வந்துட்டு நான் ரொம்ப சாஃப்டாகவும் இல்லாமல் ரொம்ப ஹார்டாகவும் இல்லாமல் ஒரு மாதிரி மைல்டாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். கூட வந்து என் ஹஸ்பண்டும் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செஞ்சோம். அதுவும் தீபாவளி அன்னைக்கு முந்தின நாள் நைட்டு 12 o'clock தான் செய்யவே ஸ்டார்ட் பண்ணினோம். இந்த மாதிரி மாவை நல்லா பிசைஞ்சிட்டு மேலே வந்து கொஞ்சம் நெய்யை தடவிக்கணும். ஏன்னா வந்து ரொம்ப ட்ரை ஆகாமல் இருக்கும். ட்ரை ஆனால் தான் வந்து பிரேக் ஆகும். ஸோ வந்து இந்த மாதிரி மேலே வந்து நெய்யை தடவி ஒரு 15 மினிட்ஸ் வச்சுக்கலாம். அதுக்குள்ளே குலாப் ஜாமுனுக்கு அந்த ஜீரா வந்து ரெடி பண்ணுறதுக்கு நான் வந்து இந்த கிளாஸ் அளவுக்கு ஒரு 3 கிளாஸ் சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். பட் இது வந்து ஜாஸ்தி தான். ஸோ நீங்கள் இதை விட கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணாலும் ஓகே தான். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் அடுப்பில் வச்சுக்கலாம். 3 கிளாஸ் சுகருக்கு அதே மாதிரி 3 கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த சுகரையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். சுகரை வந்து நல்லா கரைஞ்சி வரணும். அதில் வந்து ஒரு 2 ஏலக்காவை நசுக்கி போட்டுக்கலாம். ஒரு 4 ஏலக்காய் வரைக்கும் கூட போட்டுக்கலாம். நாங்கள் 2 தான் போட்டோம். அங்கே வந்து ஜீரா ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம இந்த மாவை வந்து சின்ன சின்ன உருண்டையாக பிச்சுக்கலாம். எந்த சைஸில் வந்து உருட்டுறதுன்னு முதல்ல ஐடியா இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு 2-3 வந்து கொஞ்சம் பெருசாக உருட்டிட்டோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் சின்னதாக உருட்டினா தான் நல்லா வருமோ, ரொம்ப பெருசாகிடும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்னது பண்ணிட்டோம்.
ஜீரா வந்து நல்லா கொதித்து வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். ஜீரா கொதித்து ஒரு 5 மினிட்ஸ் ஆஃப் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் கிராக்கே இல்லாமல் நல்லா உருட்டணும்னு சொல்லி லைட்டாக கையில் வந்து நெய் தடவிட்டு அதை வந்து நல்லா உருட்டி எடுத்துக்கிட்டோம். கொஞ்சம் லைட்டாக அழுத்தம் கொடுத்து உருட்டினா தான் வந்து அந்த கிராக்லாம் இல்லாமல் நல்லா உருண்டையாக வரும். ஸோ அந்த மாதிரி எல்லாத்தையுமே நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து உருட்டி எடுத்துக்கிட்டோம். என் ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு போட்டாங்க. நான் அதெல்லாம் உருட்டி உருட்டி போட்டேன். அப்படியே எல்லா குலாப் ஜாமுனையும் உருட்டி எடுத்துட்டோம். ஒரு பேக்கெட்டுக்கு 30 to 35 gulab jamuns வருது. எல்லாமே உருட்டி முடிச்சாச்சு சூப்பராக. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாததும் நம்ம உருட்டி வச்சிருந்த குலாப் ஜாமுனை ஒன்று ஒன்றா உள்ளே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா வந்து அந்த குலாப் ஜாமுனை உருட்டி விட்டுக்கலாம். அப்போ தான் எல்லா சைடும் வந்து ஈவனாக கலர் வரும். இல்லைனா ஒரு சைடு வந்து டார்க்காகவும் ஒரு சைடு வந்து கலரே ஆகாத மாதிரி ஆகிடும். ஸோ இப்படி இந்த மாதிரி உருட்டி உருட்டி விட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இடையில என் ஹஸ்பண்ட் வந்துட்டு ஒரே ஒரு குலாப் ஜாமுனுக்குள்ளே கொஞ்சம் நட்ஸ் பவுடர் வச்சுட்டு ஸ்டஃபிங் மாதிரி பண்ணி ட்ரை பண்ணலான்னு பார்த்தாங்க. பட் வந்து அது கரெக்டாக உருண்டை வரல, பிரேக் ஆகிடுச்சின்ட்டாங்க. ஸோ ஒன்றே ஒன்று தான் அப்படி ட்ரை பண்ணி பார்த்தாங்க. gulabjamun நல்லா கலர் வந்ததும் வெந்ததும் எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம உருட்டி வச்சுருந்த எல்லா குலாப் ஜாமுனையும் போட்டு எடுத்துக்கலாம். எல்லா குலாப் ஜாமுனையும் போட்டு எடுத்தாச்சு. இந்த ஜீரால ஆட் பண்ணிக்கலாம். மூடி வச்சிட்டோம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் பார்க்கும்போது நம்மளோட gulabjamun ரொம்ப சூப்பராக உடையாமல் அழகாக ரெடி ஆயிருந்தது. எங்களோட இந்த தீபாவளிக்கு ரொம்ப சிம்பிளான gulabjamun சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.